பயங்கரவாத செயல் செய்ய வெளிநாடு போகிறவனை விட்டு விட்டு வேலைக்கு வெளிநாடு போகிறவனை விமர்சிக்கிற திக ஆசாமிகளின் பகுத்தறிவை இந்த காணொலியில் பார்ப்போம். ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நாள் விடுதலையில் செய்தியும் சிந்தனையும் பகுதியில் உயர்கல்வி படித்து பணக்கார நாடுகளுக்கு இடம்பெயர்வோரில் முதலிடம் இந்தியருக்குத்தானா என்கிற ஒரு தலைப்பில் ஒரு செய்தி. அதற்கு கி வீரமணியின் பத்திரிகை விடுதலையின் சிந்தனை இவ்வாறாக இருந்தது. இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் சலுகைகளும் இடஒதுக்கீடுகளும் ஜோராக மத்திய பாஜக அரசால் குவிக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு, மருத்துவத்துறையில் சிறப்பு உயர்பட்ட படிப்பில் இடஒதுக்கீடு கிடையாது. இதில் மத்திய அரசும் உச்ச நீதிமன்றமும் கூட்டு. திக பேர்வழிகளின் விமர்சனம் அறிவுடன் தான் வந்துள்ளதா என பார்ப்போம். கி வீரமணியின் மகன் வி அன்புராசு மகள், அதாவது கி வீரமணியின் பேத்தி, உயர்கல்வி கற்று இன்று அமெரிக்காவில் இருக்கிறார். அமெரிக்காவிலேயே வட இந்திய மாப்பிள்ளையை மணந்திருக்கிறார். இங்கே வடவர்கள் எதிர்ப்பை நடத்திவிட்டு வட இந்திய மாப்பிள்ளைக்கு கி வீரமணி பச்சை கொடி காட்டியுள்ளார். இதுவும் பாஜக சதியா? அவனவன் படிக்கிறான், வெளிநாட்டுக்கு போக விரும்புகிறவன் போகிறான். இதற்கு பாஜகவை குற்றம் சொல்ல என்ன இருக்கிறது? முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் உயர்கல்வி பயின்று எவனும் வெளிநாட்டுக்கு போகவில்லையா? பழுதுபட்ட அறிவு கொண்ட கி வீரமணியின் விடுதலை பத்திரிகைக்கு ஒன்று சொல்வோம். படிக்கவும் பணி செய்யவும் வெளிநாடு போகலாம், தவறில்லை. பயங்கரவாத செயலில் ஈடுபடதான் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது. ஈரோட்டு கண்ணாடிக்காரன் ஆயிற்றே. அதனால் பயங்கரவாத தாக்குதல் நடத்த நாடு விட்டு நாடு போகிறவனை விட்டுவிட்டு வேலைக்கு வெளிநாடு போகிறவன் மீது பாய்கிறான் என்றால் இவனது அறிவு எவ்வளவு அயோக்கியத்தனம் பொதிந்ததாயிருக்கும். எந்த விஷயம் பேசுவதாக இருந்தாலும் ஆழமாய் சிந்தித்து பேச வேண்டும். இதுவரை இந்தியாவிலிருந்து, முக்கியமாய் கேரளாவிலிருந்து I S பயங்கரவாத இயக்கத்தில் இணைந்து தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டவனை கண்டித்ததுண்டா திக பேர்வழிகள்? இல்லையே.
உதாரணத்திற்கு கடந்த இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்து இருபது அன்று ஆப்கானிஸ்தானில் குருத்வாராவில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. இஸ்லாமிக் ஸ்டேட் எனும் I S தீவிரவாத அமைப்பு நடத்திய தாக்குதலில் இருபத்தைந்து சீக்கிய பக்தர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து துரிதமாக செயல்பட்ட ஆப்கான் பாதுகாப்பு படையினர் மூன்று தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்றனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட மூவரில் ஒரு நபர் கேரளாவின் காசர்கோட்டைச் சேர்ந்த மோசின் என்பவன் கண்டறியப்பட்டுள்ளது. இதனைத் தொ இதனால் கி வீரமணியின் கேள்வி கி வீரமணியின் விடுதலை பத்திரிகைக்கு கேள்வி பதில் பகுதியில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஒருவன் படிப்பதற்கு அயல்நாடு போகலாம், பணிபுரிய அயல்நாடு போகலாம், சுற்றுலா காரணங்கள் மற்றும் மருத்துவ காரணங்களால் அயல்நாடு போகலாம், பயங்கரவாத தாக்குதல் நடத்த அயல்நாடு போகலாமா என கேட்டிருந்தோம். இது நியாயமான கேள்விதான். ஆனால் கி வீரமணியின் மூளைக்கு இது அநியாயமான கேள்வியாக தோன்றியுள்ளது. கி வீரமணிக்கு தர்ம சங்கடப்படுத்தக்கூடிய கேள்விகளும் அவரால் பதிலளிக்க வக்கில்லாத கேள்விகள் என யாவும் அநியாயமான கேள்வி கேள்வி வகையை சார்ந்தவையே. அத்தகைய புத்திக்காரரின் பத்திரிகைதான் படித்து வேலைக்கு வெளிநாடு செல்பவன் மீது எகிறுகிறது. அறிவற்ற ஒருவன் பகுத்தறிவு காட்ட முனைந்தால் அவனது யோக்கியதை இவ்விதமாகத்தான் இருக்கும். ஈரோடு கண்ணாடி பேர்வழிகளுக்கு அறிவு என்ற ஒன்றிருந்தால் என்ன செய்ய வேண்டும்? மருத்துவத்துறையிலும் பிற தொழில்நுட்ப கல்வியிலும் சரி, சலுகைகள் மற்றும் இடஒதுக்கீடு மூலம் உயர்கல்வி படிப்போர் இந்தியாவில் குறிப்பிட்ட காலம் பணி செய்துவிட்டே வெளிநாடு செல்ல வேண்டும் என சட்டம் இயற்ற போராட வேண்டியதுதானே? அமெரிக்காவில் திராவிடர் கழக விழாக்கள் கொண்டாடப்படுப கொண்டாடுபவனெல்லாம் கள்ளத்தோணியில் அமெரிக்கா சென்றவனா? சலுகைகளிலும் இடஒதுக்கீடுகளிலும் படித்துவிட்டு போனவன்தானே? பகுத்தறிவானது பால்பட்டுள்ள சக மனிதர்களின் அறிவை வளர்க்க உதவ வேண்டுமே தவிர தங்களின் அயோக்கியத்தனத்தை மறைமுகமாக பரப்புவதற்கல்ல என்பதை ஈரோட்டு கண்ணாடி ஆசாமிகள் புரிந்து கொள்ள வேண்டும். தனி மனிதனை விமர்சிக்கவும் தங்களின் புரட்டை மறைக்கவும் பகுத்தறிவை உபயோகிப்பதால் என்ன பலன் கிடைக்கும்? அதனால்தான் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுபவனை விட்டுவிட்டு படிக்கவும் வேலைக்கு வெளிநாடு போகிறவனையும் விமர்சிக்கிறான். எதை பேசுவதாக இருந்தாலும் அறிவோடு பேசுங்கள். அப்படி பேச முடியவில்லை என்றால் சும்மா இருக்கலாம். மானமாவது கப்பல் ஏறாமல் இருக்கும்.